ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு மே இருபத்தி ஓராம் தேதி அமெரிக்க தலைநகர் வாஷிங்டன் டிசியில் இஸ்ரேலிய தூதரகத்தில் வேலை பார்க்கக்கூடிய இரண்டு பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவங்க ரெண்டு பேரும் வாஷிங்டனில் இருக்கக்கூடிய ஒரு ஜூவிஷ் மியூசியத்தில் ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிட்டு வெளியே வர்றாங்க. அப்படி வெளியே வரும்போது ஒருத்தன் இவங்களை இவங்க பின்னால் போய் இருபத்தி ஓரு முறை சுட்டு கொன்று இருக்கான். ரெண்டு பேரில் யாரோன் முப்பது வயதுடையவர், இவர் வந்து ஒரு யூதர். சாரா இவங்க வந்து இருபத்தாறு வயது அமெரிக்கன். ஸோ இந்த யாரோன் சாரா ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயம் முடிஞ்சு சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இஸ்ரேல் தூதரகத்தில் வேலை பார்க்குறதுனால இவர்கள் யூதர்கள் அப்படின்னு சொல்லி யூத வெறுப்பாளன் ஒருத்தன் வந்து இவர்களை சுட்டு கொன்று இருக்கிறான். இவனை பாலஸ்தீன ஆதரவாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பொதுவாக இப்படிப்பட்டவங்கள பாலஸ்தீன ஆதரவாளர்னு சொல்கிறத விட நம்ம யூத வெறுப்பாளர், இஸ்ரேல் வெறுப்பாளர் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் பொருத்தமாக இருக்கும். ஏன்னா இவங்க எந்த விதத்துலேயும் பாலஸ்தீனத்துக்காக எந்த ஒரு நல்ல விஷயத்தையோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த நல்ல விஷயத்தையோ செய்கிறவங்க கிடையாது. இவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் முழுக்க யூத வெறுப்பு. யூதன்னா கொல்லணும், இஸ்ரேலியன்னா கொல்லணும் என்கிற இந்த வெறுப்பு மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் இவர்களை யூத வெறுப்பாளர்கள்னு சொல்கிறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஆனால் அவர்கள் தங்களை பாலஸ்தீன ஆதரவாளர்கள் அல்லது ஹமாஸ் போன்ற அமைப்பின் ஆதரவாளர்கள் இப்படி சொல்லிக்கிறாங்க. இங்கே இந்த ரெண்டு பேரை படுகொலை செய்த இவனும் என்ன சொல்லியிருக்கான், கொன்னுட்டு free ஃப்ரீ பாலஸ்தீனை கத்தியிருக்கான். இதை நான் பாலஸ்தீனத்துக்காக செய்தேன்னு சொல்லியிருக்கிறான். பாலஸ்தீனத்துக்காக இவன் என்ன செஞ்சுருக்கிறான்? இப்போ ரெண்டு பேரை இப்படி கொலை செஞ்சதுனால பாலஸ்தீனத்துக்கு என்ன நன்மை நடக்க போகுது? காசால இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது பெரிய நன்மை நடந்துருமா? காசால இதனால் எதுவும் மாறப்போகிறதில்ல. பாலஸ்தீன தேசம்னு ஒன்று இதனால் உருவாகிற போகிறதில்ல. பாலஸ்தீனத்துக்காக நான் செய்தேன் அப்படிங்கிறான். இதனால் பாலஸ்தீனத்துக்கு என்ன நடக்க போகுது? மோசமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த சம்மந்தமே இல்லாமல் வேறொரு நாட்டில் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருந்த இரண்டு பேரை கொலை செய்திருக்கிற குற்றம் இது. அதுவும் இந்த ரெண்டு பேரும் காசால இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவுப் பொருள் கிடைக்கணும் என்பதற்காக சில வேலைகளை செய்து கொண்டிருந்தவங்க. இதை போன்ற வன்முறை குற்ற செயல்கள் பாலஸ்தீனம் உருவாகுவதற்கு வாய்ப்பே இல்லை என்கிற சூழ்நிலையை உறுதிப்படுத்துது. ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஈரான் இவர்களெல்லாம் அக்டோபர் ஏழில் அந்த மிகப்பெரிய படுகொலையை நடத்திய பிறகு கிட்டத்தட்ட அந்த நிலை ஏற்கனவே வந்துட்டு. அக்டோபர் ஏழு வன்முறையினால் என்ன நடந்திருக்கு? காசா மக்களுடைய வாழ்க்கையை அழிந்து போய்விட்டது. காசா இடிந்த மண்மேடாக இருக்குது. லெபனானில் பெரிய பாதிப்பு, ஹிஸ்புல்லா அமைப்பு சிதைந்து விட்டது, ஹவுதிகளுக்கும் மிகப்பெரிய அழிவு. அப்போ அக்டோபர் ஏழின் வன்முறை இவ்வளோ பெரிய அழிவை அவர்களுக்கு கொண்டு வந்திருக்கு. இதே போல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து அரபுகள் செய்யக்கூடிய வன்முறை, யூத படுகொலைகள், அதற்கு பிறகு நடந்த யுத்தங்கள் எல்லாம் பாருங்கள். இப்போல்லாம் இவங்க யுத்தம் செய்தாங்களோ அப்போல்லாம் அவங்களுக்கு தோல்வி. ஆனால் இஸ்ரேலுக்கு அதிக பகுதிகள் கிடைத்து தேசமாகி இருக்குது. ஒவ்வொரு முறையும் சமாதானத்தையும் உடன்படிக்கையும் மீறி அரபுக்கள் யுத்தத்தை ஆரம்பிப்பாங்க அல்லது வன்முறையை ஆரம்பிப்பாங்க. அது இஸ்ரேலுக்கு சாதகமாக முடிஞ்சிருக்கு.
பாலஸ்தீன தேசம் உருவாக வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கு. அதுவும் இந்த அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு பிறகு உலகம் முழுவதும் யூத வெறுப்பு அதிகரித்து யூதர்களுக்கு எதிரான வன்முறை அதிகரித்திருக்கு. இது இன்னும் நிலைமையை மோசமாக்கிட்டு இனி ஒருபோதும் பாலஸ்தீனம்னு ஒரு தேசம் உருவாக வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையை நூறு சதவீதம் உருவாக்கி விட்டது. ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதி, ஈரான், இதுபோல் இன்னும் இஸ்ரேலுக்கு எதிரான தேசங்கள், இஸ்ரேலை வெறுக்கக்கூடிய ப்ரோ Palestine அமைப்புகள், இவர்கள் எல்லோருமே இந்த சூழ்நிலையை உறுதிப்படுத்தி விட்டார்கள். வன்முறை எதற்கும் தீர்வாகாது அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. மற்ற எல்லா விஷயங்களில் கூட அது சரியாக பொருந்தி வந்தாலும், ஆனால் அந்த பாலஸ்தீன விஷயத்தில் அது நூறு சதவீதம் சரியானது அப்படிங்கிறத வரலாறு நிரூபித்திருக்கிறது. ஏன்னா மனிதன் ஒரு சமூக பிராணி, அவன் ஒன்றா தான் வாழ முடியும். ஒரு தேசம் தனியாக வாழ்ந்துட முடியாது. இந்தியா இருக்குன்னா இந்தியாவுக்கு பாகிஸ்தான் தேவை, பாகிஸ்தானுக்கு இந்தியா தேவை, இந்தியாவுக்கு சைனாவும், சைனாவுக்கு இந்தியாவும் தேவை. சும்மா இவங்க அரசியல்வாதிகள் அவங்க அரசியல் காரணங்களுக்காக எல்லை கோட்டை மாற்றிட்டோம் அப்படி இப்படின்னு அவங்க சண்டை போட்டுக்கலாமே தவிர பாகிஸ்தானோ இந்தியாவோ ஒன்றை ஒன்றை அழித்து விட்டு வாழ்ந்து விட முடியாது. பாகிஸ்தானில் ஒரு அணுகுண்டை போட்டு அவங்க அழிஞ்சிட்டாங்கன்னு நம்ம இருக்க முடியாது. பாகிஸ்தானில் வீசுகிற காற்று தான் இந்தியாவிலையும் வீசுது. இந்தியாவில் உருவாகிற நதி தான் பாகிஸ்தானில் ஓடுது. அப்படி கடலில் கலந்து கடலை வளமாக்கி அதனால் மீன்கள் கிடைக்குது நமக்கு, நாம் அதை சாப்பிட்றோம். அங்கே அணுகுண்டு போட்டு அங்கே இருக்கக்கூடிய அணுக்கதிர் எல்லாமே இந்தியா பக்கம் காற்று வீசும்போது வரதான் செய்யும். பருவக்காற்று மூலமாக, மழை மூலமாக, தண்ணீர் மூலமாக வரும். மீன்கள் மூலமாக வந்து அதை சாப்பிட்டு இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு கேன்சர் வரும். அதுவும் இன்றைக்கு குளோபலைசேஷன் வேர்ல்டு, இதில் வந்து வியாபாரம் மிக முக்கியமானதாக இருக்குது. எந்த ஒரு தேசமும் மற்ற தேசம் இல்லாமல் சுயமாக இருக்கவே முடியாது. ரெண்டாவது, நாம் எல்லோருமே இந்த பூமியில் தான் இருக்கோம். இந்த பூமியுடைய இயக்கம், அதோடைய இயற்கை சூழல், இதனால தான் நம்மளால் வாழ முடியுமே தவிர மனிதர்கள் போட்டுக்கொள்கிற எல்லைக்கோடுகள் எந்த விதத்திலையும் அதை மாற்ற முடியாது, இயற்கையை கட்டுப்படுத்தவே முடியாது. சும்மா ஒரு சில உதாரணங்களுக்கு இதை சொல்கிறேன். ஆனால் இயற்கை சூழல் அப்படிங்கிறது மிகவும் சிக்கலானது. பூமி முழுவதும் பறந்து படர்ந்து பிணைந்து இருக்கிறது. அதே போல தான் மனிதர்களும் பல்வேறு இன மக்கள், மொழி பேசக்கூடியவர்கள், வேறு வேறு மதம், கருத்துக்கள் கொண்டவர்கள். இப்படி இந்த மக்கள் உலகத்தில் இருக்கிறதுக்கு இப்போ கடவுள் அனுமதித்திருக்கிறாரு. எப்படி மக்கள் இப்போது இந்த சூழலில் பொறுமையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து இருக்கிறாங்க, அன்போடும் நீதியோடு எப்படி இருக்கிறாங்க, இதெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு பரீட்சையாக இதை அனுமதித்திருக்கிறாரு. மனிதனுடைய இயல்பான குணமே எல்லாரும் சேர்ந்து வாழ்வது, அன்பு காட்டுறது, இரக்கம் காட்டுறது, இப்படி ஒரு சமூக பிராணியாக இருக்கும்படி கடவுள் படைத்திருக்கிறாரு. ஆனாலும் பல பொய்யான கொள்கைகள், வெறுப்பையும் வன்முறையையும் பிரிவினையும் உண்டாக்கக்கூடிய மத கோட்பாடுகள், இதெல்லாமே கடவுள் அனுமதித்திருக்கிறாரு. அப்போ தான் அன்பு, நீதி, சமாதானம் இதெல்லாம் நீங்கள் விரும்புகிறீங்களா, அல்லது அல்லது வன்முறை, வெறுப்பு, சுயநலம் இதெல்லாம் நீங்கள் வளர்த்து கொள்கிறீர்களா? இப்படி இந்த சூழலை நீங்கள் யார் அப்படிங்கிறத வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் கடவுள் இதெல்லாம் அனுமதித்திருக்கிறாரு, பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் தெரியாமல் முட்டாள்தனமாக நாங்கள் வாழ்வோம், இவர்களை அழித்து விடுவோம் அப்படின்னு வெறுப்பை வளர்த்து கொண்டு செயல்படுவது அவங்க மனிதர்களா என்கிற கேள்வி எழுப்புது. ஆனால் கடவுள் சிந்திக்கக்கூடிய மூளையை கொடுத்துருக்கிறாரு. மனிதன் அறிவும் சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்.
இல்லை, மிருகங்களுக்கே இருக்குது. அப்படி இருக்கும்போது மனிதர்கள்னு சொல்லிக்கிட்டு, அதுவும் படித்த மனிதர்கள், ஆக்ஸ்போர்டு, ஹார்வர்ட், கேம்பிரிட்ஜ்னு பெரிய பெரிய பல்கலைக்கழகங்களில் படித்தவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் தான் வாழ்க்கையை பற்றி எதுவுமே தெரியாத முட்டாள்களாக இருக்கிறாங்க. மனிதர்களை பற்றி தெரியல, வரலாறு தெரியல, இன மத வெறுப்பு பிரச்சாரங்களை எடுத்துக்கிட்டு வளரக்கூடிய பலகீனமானவங்களாக இருக்கிறாங்க. மற்றவங்களுக்கும் அந்த வெறுப்பை பரப்புகிறாங்க. நாசிக்களை போல யூதர்களை அடியோடு அழிச்சிருவோம், இஸ்ரேலை அழித்து விடுவோம் என்றெல்லாம் கோஷங்கள் போட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் படித்தவர்கள்னு சொல்கிற வரலாறு படிக்காதவர்கள், நாசிகளுடைய வீழ்ச்சியை பற்றி தெரியாதவர்கள், எவ்வளோ பெரிய அறியாமையில் இருளில் இருக்கிறாங்க. இந்த பூமியில் யாரும் யாரையும் அழித்து விட்டு வாழ்ந்து விடவே முடியாது. யூதர்களை அடியோடு அழித்து விடுவோம்னு சொன்ன நாசிக்கள் எப்படி சிதைக்கப்பட்டார்கள்ங்கிறத வரலாறு சொல்லுது. நாசிக்கள் யூதர்கள் மிக மோசமானவர்கள் அப்படின்னு பரப்புரை செய்தே தான் அதிகாரத்துக்கு வந்தாங்க. ஐரோப்பா முழுவதையும் பிடித்தார்கள். இதெல்லாம் யூதர்களை வேட்டையாடி படுகொலை செய்வதில் போய் முடிந்தது. ஆனால் நாசிக்கள் அழிந்தார்கள், இஸ்ரேல் தேசம் உருவாகியது. இதனால் ஜெர்மனி நொறுக்கப்பட்டது. அங்கே ஜெர்மனியர்கள் வேட்டையாடப்பட்டார்கள், பெண்கள் சூறையாடப்பட்டார்கள். இதெல்லாம் வரலாற்றில் இருக்குது. அதெல்லாமே இவர்களுக்கு தேவையான பாடங்கள். ஆனால் இவங்களுக்கு தேவையானதை இவங்க படிக்கிறதில்ல. வாஷிங்டனில் ரெண்டு பேரை கொலை செய்த யூத வெறுப்பாளன் என்ன சாதிச்சான்? இந்த படுகொலையால் அவனுக்கு எந்த பிரயோஜனமே இல்லை. அவன் வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்கணும் அல்லது தூக்கிலிடப்படுவான். இவனை பார்த்து இன்னும் சில பேர் முட்டாள்தனமாக வந்து இதை மாதிரி ஒரு கொலைகளை செய்துட்டு அவங்க வாழ்க்கை இல்லாமல் போயிடலாம். இதை தவிர வேறு எந்த நல்ல விஷயமும் நடக்க போகிறது கிடையாது. பாலஸ்தீனத்துக்காக செய்தேன் அப்படின்னு சொல்கிறான். கண்டிப்பாக பாலஸ்தீனர்கள் என்று சொல்லப்படுகிற அரபுக்களுக்கு இது கெடுதல் தான். இவர்களுடைய வன்முறை எந்த பிரயோஜனமும் இல்லாதது. இவங்க அங்கே வெடிகுண்டு வைக்கலாம், யூதர்களை கொல்லலாம், இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தலாம், ராக்கெட் விடலாம். இப்படி இவர்கள் வன்முறையை செய்ய செய்ய இவர்களுக்கான தேசம் பாலஸ்தீனம் அல்லது ஒரு அரபு இஸ்லாமிய தேசம் உருவாக்கணும்னு அவங்க விரும்புகிறாங்களோ அதற்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுது. இரண்டு தேசங்கள் நல்ல முறையில் இயங்கணும்னாலே ஒரு நல்ல நட்புறவு இருக்கணும், அவங்களுக்கு இடையில ஒரு ஒத்துழைப்பு இருக்கணும். அப்படி இருக்கும்போது இஸ்ரேல் போன்ற மிக சிறிய ஒரு தேசத்தில், அதுவும் விட்டு விட்டா இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம், அங்கே பாலஸ்தீனம், இது இஸ்ரேல், இப்படி ஒரு ரெண்டு தேசத்தை உருவாக்கணும் அப்படின்னா அவர்களுக்கு இடையில எவ்வளோ ஒத்துழைப்பு நட்புணர்வு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த ரெண்டு தேசமும் வெற்றிகரமாக செயல்பட முடியும். அப்போ இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். இப்படி இவ்வளவு யூத வெறுப்போட இஸ்ரேலியர்களை கொலை செய்யக்கூடியவர்களை எல்லாம் தங்களுக்கு பக்கத்திலே ஒரு தேசமாக வருவதற்கு இஸ்ரேல் ஒருபோதும் விரும்பாது, அனுமதிக்காது. உங்களையும் உங்கள் வீட்டு பிள்ளைகளையும் கொல்வேன்னு சொல்கிறவனையே நீங்கள் கூப்பிட்டு உங்கள் வீட்டு மாடியில் வாடகைக்கு வைப்பீங்களா? அப்போ இஸ்ரேல் மக்களை நாங்கள் அழிப்போம் கொள்ளுவோம்னு நீங்கள் கொன்னுட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இஸ்ரேல் பக்கத்துலேயே பாலஸ்தீன தேசம் அப்படின்னு உருவாக அவங்க சம்மதிக்க மாட்டாங்க. இது கண்டிப்பாக ஹமாஸ் போன்ற தீவிரவாத அமைப்புகளுக்கும் ஈரான் போன்ற தேசங்களுக்கும் இஸ்ரேலை வெறுக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். அவங்க தெரிஞ்சு தான் செய்கிறாங்க. ஏன்னா அவர்களுடைய நோக்கம் பாலஸ்தீனம்னு ஒரு தேசத்தை உருவாக்குவது கிடையாது, யூதர்களை கொல்வது, இஸ்ரேல் தேசத்தை அழிப்பது.
இந்த பிரபஞ்சத்தை பாருங்கள், இந்த பூமியை பாருங்கள். கடவுள் எவ்வளவு படைப்புகளை படைத்திருக்கிறார், எவ்வளவு அருமையாக அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. கடவுள் இப்படி ஆக்கப்பூர்வமாக இதையும் செய்யக்கூடியவர். ஆனால் அதற்கு நேர் எதிராக சாத்தான் அழிவுகளை கொண்டு வரக்கூடியவன், இருப்பதெல்லாம் கெடுக்கிறவனாக அழிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இங்கே ரெண்டு பேரை கொன்னவனும் அழிவுக்குரிய காரியங்களை செய்யக்கூடியவன் தான். இவர்கள் எல்லோருமே அழிவை கொண்டு வரக்கூடியவர்கள். ஆக்கப்பூர்வமாக இவர்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது. மனிதர்கள் அமைதியாக சமாதானமாக இந்த பூமியில் வாழ வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படையான ஒரு கொள்கை பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற உன்னை போல் பிறனை நேசி. உன் மேலே நீ அன்பாயிரு, உன் குடும்பம் உன் பிள்ளைங்க மேலே அன்பாயிரு. அதே போல் பக்கத்து வீட்டுக்காரன்ட்டையும் பக்கத்தில் இருக்கவன்ட்டையும் அதே அன்பை காட்டு, அவனும் நல்லா இருக்கணும்னு நினை. இது ஏதோ தத்துவம் கிடையாது. நீங்கள் அரசியல் ரீதியாக பார்த்தாலும், பொருளாதார ரீதியாக பார்த்தாலும், அறிவியல் ரீதியாக பார்த்தாலும், அல்லது பிராக்டிக்கலாக பார்த்தாலும் பூமியில் மனிதர்கள் சுபீட்சமாக வாழ்வதற்கு இது ஒன்றுதான் வழி. பல ஆயிரம் வருடங்களாக அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை மனிதர்களால் உருவாக்கவே முடியல. மனிதர்களால் முடியாதுன்னு தெரியுது. ஆனால் இது ஒரு சோகமான முடிவு அல்ல. சர்வ வல்லமையுள்ள கடவுள் பூமியில் அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்குவார் என்பது எங்களுடைய நம்பிக்கை. சீக்கிரமே அப்படிப்பட்ட சமாதானமான நீதியுள்ள சமுதாயம் பூமியில் வரும்.